ரெண்டு விஷயம். ஒன்று, சொத்துல உரிமை கிடச்சிருக்கு.
அழகாக சொன்னீங்க.
அதுக்கு அடுத்தது, இந்த காலத்தில் பெண்களும் அப்பா அம்மா கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பா அம்மாவை பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் அது இப்போ மாறி நான் எங்கள் அப்பா அம்மாவை என் கூட தான் வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்ட், என் மாமியார் எல்லாருக்குமே தெரியும். அதை நான் ரொம்ப பெருமையாக சொல்கிறேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு 3 பெண்கள், நான் தான் பெரிய பொண்ணு. நான் எங்கள் அப்பா அம்மாவை என் கூடவே வச்சு பார்த்துருக்கேன். அவங்க போகிறேன்னு எத்தனையோ சந்தர்ப்பத்தில் சொல்லியிருக்காங்க, ஆனால் விட்டதில்லை. அந்த உரிமை எனக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு அப்படின்னா அது பெண்ணுரிமையினால தான் அப்படின்றத நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன்.
அதாவது ஆண் சார்ந்து இயங்கக்கூடிய குடும்பங்கள்லாம் இன்னைக்கு பெண் சார்ந்தே இயங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு.
ஆமாம்,
பெண்கள்லாம்ப்பா நம்ம வீட்டு சொத்து, உங்களுக்கெல்லாம் ஏன்பா சொத்துன்னு காலகட்டமே மாறி இருக்குன்னு சொன்னீங்க.
சொத்து கொடுக்கற போய் இன்னைக்கு சொத்துல நமக்கு சம உரிமைன்றது சட்டத்திலேயே இயற்றப்பட்டது. ஸோ அதுவும் வந்து நம்ம இன்னைக்கு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
இல்லை, ரொம்ப முக்கியமான புள்ளி. ஏன்னா ஆண்களுக்கு மட்டுமே சொத்து கொடுத்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் பெண்கள் தான்ப்பா சொத்து, நல்லா பார்த்துக்குங்க பிள்ளையன்னு கொடுத்தது போக இன்னைக்கு சொத்துரிமையும் கொடுத்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கு. ரொம்ப அழகாக சொன்னீங்க. வேற?